Mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மழையில் கோமலியின் குடும்பம். சூரியகாந்தத்துடைய குடும்பத்துல புருஷ ராமாராவ், புள்ள ராஜேஷ், மருமக கோமலி, பேரன் கிஷோர் இருந்தாங்க. ராமாராவ் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ராஜேஷ் பட்டணத்துல ஒரு சின்ன வேலையில இருந்தான். கோமலி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சமையல் அறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வெளியில வரவே மாட்டேங்கிற. அப்படி என்னத்தை தான் சமைச்சுக்கிட்டு இருக்க? எதுக்காக இவ்வளவு நேரம் சமையல் அறையிலேயே இருக்க? அத்தை, அது வந்து என்னன்னு ஒழுங்கா சொல்லுடி. நீ தயங்குறத பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு. புதுசா என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க பாராட்டுற மாதிரி தான் அத்தை பண்றேன். புதுசா எந்த ஆராய்ச்சியும் நான் பண்ணல. ஆனா கேஸ மிச்சம் பிடிக்கிற சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னது, கேஸ மிச்சம் பிடிக்கிற சமையல் பண்றியா? என்னது அது? சரியா சொல்லு. வீட்டுல விறகடுப்பு வச்சிருக்கேன் அத்தை. விறகடுப்பா? அதுவும் சமையல் அறைக்குள்ளையா? உனக்கு அறிவு இருக்காடி? பக்கத்திலேயே தானே சிலிண்டர் இருக்கு. தவறுதலா நெருப்பு போய் சிலிண்டர் மேல பட்டா போறது நம்ம உயிர் மட்டும் கிடையாது, அக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோட உயிரெல்லாம் சேர்ந்து போயிடும். கடவுளே, இந்த பொண்ணு வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ. விறகடுப்புல சமைக்கணும்னா பேசாம வீட்டுக்கு வெளியில வச்சு சமையலை செஞ்சு முடிக்க வேண்டியது தானே. சாரி அத்தை, நான் வெளியிலேயே வச்சிடுறேன். சரி, முதல்ல உனக்கு இந்த யோசனை எல்லாம் எதுக்காக வருது? நீ இப்போ வெளியில கொண்டு போய் அடுப்பு வச்சு சமைக்கிறேன்னு வச்சுக்கோ, யாராவது பார்த்தாங்கன்னா, அதுலயும் இந்த பக்கத்து வீட்டு சாந்தமா இருக்காளே, அவ பார்த்தா போதுமே, பாவம் சூரியகாந்தத்தோட குடும்பத்துல என்ன கஷ்டமோ, வெளியில கடன் வாங்கியிருக்காங்களோ என்னமோ, குடும்பமே கஷ்டப்படுது. அதனாலதான் வீட்டுல சிலிண்டர் கூட வச்சுக்காம பாவம் மருமக கோமலி அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல மாட்டாளா? அப்பதான் அந்த பக்கமா வந்த சாந்தம்மா, என்ன காந்தம், உங்க வீட்டுல ஏதோ புகை வருது, ஏதாவது நடந்துருச்சா? உனக்கு 100 ஆயுசுதான், இப்பதான் உன்னை பத்தி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படியா, பரவாயில்லையே, ஞாபகம் உனக்கு இருக்கா? சொல்லு சொல்லு. அட, உன்னை நாங்க எல்லாரும் மறக்க முடியுமா? எந்த குடும்பம் நிம்மதியா இருந்தாலும் தான் உனக்கு பிடிக்காதே. என்ன சூரியகாந்தம் இப்படி சொல்லிட்ட? அப்படின்னா என்னத்த பண்ணிட்டேன்? ஐயோ, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கும்னு எப்பவுமே நினைப்பேன் இல்லையா, அதத்தான் சொன்னேன். அதெல்லாம் இருக்கட்டும், உங்க வீட்டுல எதுக்கு புகை வந்துச்சு? இன்னைக்கு விறகடுப்புல சமைச்சா நல்லா இருக்கும்னு பூசாரி சொன்னாராமா, அதான் என் மருமக சமைச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியா, இந்த நேரத்துல நான் இங்க வந்தது நல்லதா போச்சு. இல்லைனா இந்த விஷயம் எனக்கு தெரியாம போயிட்டு இருக்குமே. சரி சரி, முதல்ல ஊர்ல எல்லாருக்கும் சொல்றேன். அப்படியே நானும் எங்க வீட்டுல இன்னைக்கு விறகடுப்புல சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாந்தம்மா அங்கிருந்து போயிட்டாங்க.
அதை பார்த்து சூரியகாந்த கோமலி ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து,
காந்தம், இந்த வருஷம் அதிகமாக மழை பெய்யுமாம்மா. ஒருவேளை அப்படி மழை பெஞ்சா என் நிலமை என்னாகிறது? என் நிலமை மட்டும் இல்லை, விவசாயம் செய்கிற எல்லாரோட நிலைமையும் இதுதான்.
நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா இதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அந்த வர்ண பகவான் முடிவு பண்ணாதான் நம்மள காப்பாத்த முடியும். நம்ம வீடு இருக்கிறது பள்ளமான இடத்துல. மழை அதிகமா பேஞ்சதுன்னா அவ்வளவுதான், நம்ம வீட்டை சுத்தி தண்ணி தேங்கி இல்ல நிக்கும். அதுக்கப்புறம் நம்மளால எங்கேயும் வெளியில கூட போக முடியாது அத்தை. நீ சொல்றது கூட உண்மைதான். அப்ப தண்ணியில மிதக்கிற கப்பல் மாதிரி இருக்கும் நம்ம வீடு. 2 நாள்ல மழை பயங்கரமா பேஞ்சுது. நினைச்ச மாதிரி சூரியகாந்தத்தோட வீட்டை சுத்தி தண்ணி வந்துருச்சு.
அம்மா, அந்த ஒய்ஃபைக்காரனுக்கு ஃபோன் பண்ணுமா. ஒய்ஃபை ஒர்க் ஆகலை, எனக்கு வேலை இருக்கு.
ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த மழையால கரண்ட் எடுத்துட்டாங்க. நீ என்னடானா வைஃபை ஒர்க் ஆகலன்னு சொல்ற. எப்படிடா ஒர்க் ஆகும் சொல்லு பார்க்கலாம்.
அட ஆமாம், இல்லை கரண்ட்டு போச்சு, கரண்ட்டு இல்லைங்கிறதே எனக்கு ஞாபகத்தில் இல்லை. என்னம்மா பண்ணுறது? ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்து வேலை பார்க்குறதால வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ சமைக்கிறதுக்கு மளிகை சாமான் எங்கிருந்து வாங்கிட்டு வருது? காய்கறியை எங்கிருந்து வாங்கிட்டு வருது?
நான் போய் வாங்கிக்கிட்டு வரட்டுமா?
கொஞ்சம் வெளியில எட்டி பாருடா. தண்ணியில வெளியில நடந்து போக கூட முடியாது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படி வெளியில போயிட்டு வருவ? நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை. இந்த மழை தண்ணியெல்லாம் போற வரைக்கும் வீட்ல ஏதாவது சமாளிச்சு நான் சமைச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, நமக்கு ஆரோக்கியமான சாப்பாடே கிடைக்கும். நான் சொல்றது காய்கறிகளை பத்தி. என்ன சொல்ற கோமலி? ஒண்ணுமே புரியலையே எனக்கு. அத்தை நீங்க மாடிக்கு வாங்க, அப்ப உங்களுக்கு புரியும். இப்போ மாடிக்கு எதுக்காக என்ன கூப்பிடுற? நீங்க வாங்க அத்தை, உங்களுக்கு தெரியும். அப்படி கோமலி சூரியகாந்தத்தை மாடிக்கு கூட்டிட்டு போய் இப்படி சொன்னா. பாத்தீங்களா அத்தை, இந்த காய்கறி செடி எல்லாத்தையும் நான் தான் வளர்த்தேன். பரவாயில்லையே கோமலி, இப்படி மாடியில இவ்வளோ பெரிய காய்கறி தோட்டத்தை வளர்க்க முடியும்னு நான் நினைச்சு பார்க்கல. ஒவ்வொரு வருஷமும் மழை காலத்துல நம்ம நிலைமை இப்படிதான் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுமே அத்தை. அதனாலதான் இது பயன்படுமேன்னு மொட்டை மாடியில காய்கறி செடியை வளர்க்க ஆரம்பிச்சேன். இந்த காய்கறி செடி இப்போ நமக்கு நல்லா பயன்படும். என்னவோன்னு நினைச்சேன். என் மருமக புத்திசாலிதான். எனக்கு முட்டி வலி இருக்கிறதுனால மாடிக்கு என்னால வர முடியாம போயிடுச்சு. இப்படி காய்கறி தோட்டம் மாடியில இருக்கிறதுனால மழை காலத்துல எந்த கஷ்டமும் இல்ல. நம்ம தினமும் இந்த காய்கறி சமைச்சுக்கலாம். நமக்கு சரிதான். பாவம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன பண்ண போறாங்களோ என்னவோ. அதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்கு அத்தை.
வழியா? என்ன வழி? எங்க அப்பா மீன் வியாபாரம் தானே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு பழைய படகு இருக்கு. அந்த படகு சும்மாதான் எங்க வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மழை காலத்துல நாம சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் அந்த படகுல ஏதாவது மளிகை சாமான் கொண்டு போய் கொடுக்கலாம் இல்லையா? இந்த யோசனை வந்த உடனேயே நான் அந்த படகு கொண்டு வந்துட்டேன். இப்ப அந்த படகு வச்சு நாம எல்லாருக்கும் ஏதாவது உதவி செய்யலாம் அத்தை. அப்படியா? இப்ப அந்த படகு எங்க இருக்கு கோமலி? நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க அத்தை. என் மருமக தங்கம். எல்லாரும் வாழ்க்கைய வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்காகவும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் மட்டும்தான். ஆனா என் மருமக அப்படி இல்ல. சுத்தி நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறா. அவங்களுக்காக அவளால என்ன முடியுமோ எல்லாத்தையும் செய்யலான்னு பாக்குறா. ஆமா அத்தை, எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும்ல. இந்த காய்கறி செடியெல்லாம் நமக்காக மட்டும் இல்ல, நிறைய காய்கறி இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே நம்மளால காய்கறி கொடுக்க முடியும். அது அவங்களுக்கு பெரிய உதவியாவும் இருக்கும். அப்படி சூரியகாந்த கோமலி ரெண்டு பேரும் விளைஞ்ச காய்கறிகள் எல்லாத்தையுமே பறிச்சு கூடையில வச்சாங்க. அந்த கூடைய படகுல வச்சுக்கிட்டு ராமாராவும் ராஜேஷும் எல்லார் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு காய்கறியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கிஷோர் அவங்க பாட்டி கிட்ட இப்படி கேட்டான். பாட்டி, மழை வரும்போது வீடு இப்படி தண்ணியில முழுகி போகுதே, அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? எனக்கு எப்படிப்பா தெரியும்? நான் என்ன உன்ன மாதிரி படிச்சிருக்கேனா? அப்படின்னா நான் சொல்றேன் கேளு பாட்டி. ஐயோ, பாட்டிக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு என் பேரன் வளர்ந்துட்டானா? ஃபர்ஸ்ட் நான் சொல்றத கேளு பாட்டி. சரி சரி சொல்லு. நாம பயன்படுத்துறோமே அந்த பொருட்கள் எல்லாம் குப்பையா ஆத்துலயும் குளத்துலயும் போய் தேங்குது. அதிகமா மழை வரும்போது அந்த குப்பையெல்லாம் அந்த தண்ணி போற கால்வாயில அடைச்சிக்குது. அதனால தண்ணி சரியா வேகமா போறது கிடையாது. அதே மாதிரி மரங்களை வெட்டுறதுனால மரங்களும் தண்ணியை இழுத்துக்கிறது கிடையாது. அப்போ மழை வரும்போது அந்த தண்ணியெல்லாம் நேரா ஊருக்குள்ள தானே வரும். அப்படி வர தண்ணி தான் இப்படி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா வீட்டையும் முழுகடிக்குது. அதனால நாம இதெல்லாம் நடக்காம பாத்துக்கணும். மழை தண்ணி சரியா ஆத்துக்கு போகணும். ஆத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் கால்வாய் மூலமா போக வேண்டிய இடத்துக்கு போகணும். சரியா சொன்னப்பா. இவ்வளவு தூரம் சொல்றியே, இதுக்கு ஏதாவது வழி இருந்தா அதையும் சொல்லு. ஏன் இல்ல பாட்டி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. நாம எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு வாசல்ல ஒவ்வொரு மரத்தை நட்டு வைக்கணும். அப்புறம் குப்பைகளை எல்லாத்தையுமே ஒரு இடத்துல போட்டு அதை சரியா அப்புறப்படுத்தணும். அப்பதான் ஆத்துல போய் குப்பையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை வராது. அடடா, சின்ன புள்ளையா இருந்தாலும் சரியா சொன்ன. இந்த விஷயத்த நம்ம ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லலாம். இனிமே இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்க விடாம நாம தான் தடுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்கள நாமளும் இருக்கணும் அப்படிங்கிற யோசனை இருந்தாதான் நாம மட்டும் நல்லா இல்லாம நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லபடியா இருப்பாங்க.
ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்த குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவருடைய புருஷனான ராமாராவ், பெரிய புள்ள ரமேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. என்னங்க, வயலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன புதுசா கேட்குற?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? என்ன விஷயம்?
அது நம்ம சின்னவன் இருக்கான்ல, அவனுக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சிருக்காமா, அங்கேயே போகணும்னு சொல்றான். ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் பயப்படுறான். அதான் என்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னான்.
என்ன காந்தம், நாம தான் நினச்சிக்கிட்டு இருந்தோமே இதே ஊர்ல எல்லாரும் கூட்டு குடும்பமா வாழணும்னு. பெரியவனுக்கு படிப்பு வரல, சின்னவன் நல்லா படிச்சான். அதான் அவன் விருப்பப்பட்ட படிப்பை படிக்க விட்டேன். வேலையும் கிடைச்சது, தினமும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இதுவே நல்லா இருக்கே, எதுக்கு அங்கேயே தங்கணும்?
அப்பதான் அங்க ராஜேஷ் வந்தான்.
அப்பா, நீங்க வேணும்னா பழைய காலத்து ஆளா இருக்கலாம், ஆனா நான் இந்த காலத்து மனுஷன். நீங்க யோசிக்கிற மாதிரி எல்லாம் என்னால யோசிக்க முடியாது. என் வாழ்க்கையை பத்தி எனக்கு நிறைய ஆசை இருக்கு. அதனால நீங்க சொல்றது எல்லாத்தையும் என்னால கேட்க முடியாது.
ஒத்துக்கோங்க மாமா, நாங்க ஒன்னும் மொத்தமா போறேன்னு சொல்லலையே, அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். என்ன சாந்தினி, நீயும் இப்படி சொன்னா எப்படி? நம்மளுடைய இது கூட்டு குடும்பம் இல்லையா? கூட்டு குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம் தனி குடித்தனத்துல இருக்குமா என்ன? நீ சும்மா இருக்கா, உனக்கு என்ன தெரியும்? அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணும். உனக்கும் மாமாவுக்கும் வேற வாய்ப்பு இல்லை, இங்கேயே இருக்கீங்க. நாங்க படிச்சவங்க, பட்டணத்துல போய் வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு, அதனால நாங்க பயன்படுத்திக்கிறோம். சாந்தினி சொன்னதை கேட்டு கோமலி வருத்தத்தோட அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா.
சரி, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. எங்க இருக்கணும்னு தோணுதோ அங்கேயே இருங்க. ஆனா அடிக்கடி ஊருக்கு வந்துட்டு போக மறக்காதீங்க.
அப்படி ராமாராவ் சொன்னதை கேட்டு ராஜேஷ் சாந்தினி ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சூரியகாந்தம் கோமலி கிட்ட வந்து, கோமலி, சாந்தினி சொன்னதை கேட்டு நீ வருத்தப்படுறியா? அவ சொன்னது கூட உண்மைதானே அத்தை. எனக்கு படிப்பு இல்ல, எனக்கு இதெல்லாம் எங்கிருந்து புரிய போகுது? படிச்சவங்க மட்டும் அறிவாளிங்க இல்ல. நீ புத்திசாலி பொண்ணு, சாந்தினி விடவும் புத்திசாலி. நீ அவ சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. ஐயோ பரவாயில்ல அத்தை, சொன்னது யாரு? நம்ம சாந்தினி தானே. வீட்டுல அடிக்கடி இந்த மாதிரி மனஸ்தாபங்கள் வரும், அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டா வாழ முடியாது.
அம்மாடி கோமலி, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
என்ன மாமா அது?
உனக்காக நான் ஒரு ஃபோன் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
இப்ப எதுக்கு மாமா இதெல்லாம்?
முந்தா நேத்து என் நண்பனோட வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க என் நண்பனோட மருமக இதே மாதிரி ஸ்மார்ட் ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி எடுத்துக்கிட்டு இருந்த வீடியோவை ஏதோ இன்ஸ்டாகிராமாமே அதில் போட்டுக்கிட்டு இருந்தா. அதனால அந்த பொண்ணு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணும் உன்ன மாதிரி தான், படித்த பொண்ணு இல்லை. என் மருமக மட்டும் என்ன குறைச்சலா? அதனால தான் உனக்காக இதை வாங்கிக்கிட்டு வந்தேன்.
நீங்க பண்ணது நல்ல விஷயங்க. ஆனா இந்த போனை பத்தி எனக்கு என்ன மாமா தெரியும்?
சும்மா பாருமா, தானாவே தெரியும்.
சரிங்க மாமா.
ஒரு நாள் அவங்க எல்லாருமே சேர்ந்து பட்டணத்துல இருந்த ராஜேஷோட வீட்டுக்கு போனாங்க. இந்த பட்டணத்தை விட நம்ம கிராமமே நல்லா இருக்குதுல.
இங்க வீடுங்களுக்கு நடுவுல கொஞ்சம் கூட இடமே விடல. எப்படி தான் வாழ்றாங்களோ என்னமோ. நீங்க எப்பவும் இப்படி தான்ப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் பட்டணத்து வாழ்க்கை தான் வேணுங்கிறாங்க. கிராமத்து வாழ்க்கை யாருக்கு வேணும்? நீ பட்டணத்துக்கு வந்து வாழணும்னு சொன்ன, சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்காக கிராமத்தை குறை சொன்னா சும்மா இருக்க மாட்டேன். உன்னை ஞாபகத்துல வச்சிக்கோ. நீ பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கதான். சரிப்பா, இனிமே சொல்ல மாட்டேன்.
அப்படி அன்னைக்கு அங்கிருந்து தங்கி அதுக்கப்புறமா ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. என்ன கோமலி, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க போல? ஒண்ணும் இல்ல அத்தை, ஏன் இந்த பட்டணத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கிராமத்தை இவ்வளவு கேவலமா சொல்றாங்க? இந்த கிராமத்துல இருக்கிற மாதிரி சுத்தமான காத்து அங்க இல்ல. எவ்வளவு தூரம் பார்த்தாலும் ஒரு மரம் கூட தெரிய மாட்டேங்குது. அப்படி அங்க என்ன இருக்குன்னு எல்லாரும் அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? என்னவோ அது அவங்க விருப்பம். இல்ல அத்தை, நான் ஒண்ணு பண்றேன். இந்த கிராமத்தோட அழக வீடியோவை எடுத்து அதை நான் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றேன். அப்போ இந்த கிராமத்தை மறந்து போனவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிராமத்தோட அழகை பத்தி தெரியும் இல்லையா? இது நல்ல யோசனைதாம்மா. நம்ம வீடு வயலுக்கு பக்கத்துல தானே அத்தை இருக்கு, பார்க்க அழகாவும் இருக்கும். இங்க சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நான் இன்ஸ்டால போடுறேன்.
இந்த யோசனை நல்லா இருக்குமா? நீ எப்படி நினைக்கிறியோ அப்படியே பண்ணு.
ஒரு நாள் சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு சாந்தம்மா வந்தாங்க. என்ன காந்தம், எப்படி இருக்க? என்ன சாந்தம்மா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஏதாவது விசேஷமா? என்ன விசேஷம்? அதெல்லாம் எதுவும் இல்லை. உன் மருமக போன்ல போட்ட வீடியோவை பார்த்தனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் ஃபேமஸ் ஆயிட்டீங்க போலியே. ஆமா, உன்னோட மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏன் மருமகளா புதுவிதமான சமையலுன்னு ஏதேதோ சமையலை செஞ்சு அதை எனக்கே சாப்பிட கொடுத்து அதை வீடியோவா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா. அவ சமைச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு. என்ன வேணும்னாலும் சொல்லு, உனக்கு கிடைச்ச மாதிரி மருமக கிடைக்கணும்னா உண்மையிலே கொடுத்துதான் வச்சிருக்கணும். அதை கேட்டு சூரியகாந்தமும் கோமலியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, சரியாதான் ஞாபகப்படுத்தின. கிராமத்தை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணோம், இப்போ பலகாரம் செஞ்சு அதை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். நல்ல ஐடியாத்த, அப்படியே பண்ணலாம். என்ன வேணும்னாலும் சொல்லு காந்தம், உண்மையிலேயே நீங்க எடுக்கிற வீடியோங்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம கிராமம் இவ்வளோ அழகாவா இருக்கு? நீங்க எடுக்கிற வீடியோவை பார்த்தா எனக்கே இவ்வளோ ஆசையா இருக்கே. வயலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீடு, வீட்டை சுத்தி இருக்கிற வயலு, இதெல்லாம் பார்க்கும்போது கிராமத்துல இருக்கிற எனக்கே ஆச்சரியமா இருக்கே. பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லு? நாம பிறந்த வளர்ந்த ஊரை எப்பவுமே மறக்க முடியாது. நம்ம ஊரு நமக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கோம். ஏதோ வேலை கிடைச்சதுன்னு வெளியூருக்கு போயிட்டா நம்ம ஊரை குறை சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ போடுறோம். சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தினி ராஜேஷ் ராமாபுரத்துக்கு வந்தாங்க. என்னம்மா சாந்தினி, உன் புருஷனும் நீயும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளைக்கு இருக்கீங்களா, இல்ல வந்த உடனே கிளம்பி போயிடுவீங்களா?
இனி இங்கேயே இருக்கலாம்னு வந்திருக்கோம் அத்தை. பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்க அருமையே தெரிய வந்தது. என்ன ஏதுன்னு கேட்க கூட ஆளுங்க இல்ல. எனக்கு மட்டும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. நமக்கானவங்க கூட இருக்கிறத விட சந்தோஷம் வேற எதுவும் இருக்காது. சரியா சொன்னம்மா. நாம ஒருத்தங்கள மாறுங்கன்னு சொல்லி அவங்க மாறுறதை விட அவங்களாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மாறி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உன் விஷயத்துல தான் நடந்திருக்கு. பட்டணத்துல நிறைய பேர் கோமலி அக்காவுக்கு ஃபேன்ஸ் தான். வாழ்ந்தா கிராமத்துல தான் வாழணும்னு சொல்லி அக்கா போடுற வீடியோவை பார்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் எனக்கு அறிவு வந்துச்சு. நாம அப்பேற்பட்ட கிராமத்தை விட்டுட்டு இப்படி பட்டணத்துல வந்து என்னத்தை சாதிச்சோம்? ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதை விட்ட வேற எதுவும் இல்ல. கிராமத்துல இருக்கிற மாதிரி பட்டணம் பச்சை பசேல்னு இருக்காது. பாசமா பேசுறதுக்கு அந்த பட்டணத்துல ஆட்களே இல்ல. சரி விடு, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்தல, அதுவே போதும். நாம இனி ஒன்னாவே இருக்கலாம் அத்தை. அது மட்டும் இல்ல அத்தை, பட்டணத்துல எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம்னு நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கோமலி அக்காவோட வீடு தான். அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற பலகாரம் இருக்கே, அது எல்லாத்தையுமே ருசிச்சு பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆமா, ஆனா அதுக்கு நாம என்ன செய்யறது? ஒன்னும் இல்ல அத்தை, நாம செய்யற பலகாரத்தை நாம பேக் பண்ணி யார் கேக்குறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அப்ப நமக்கு லாபமும் வரும். பட்டணத்தை சேர்ந்தவங்க கூட கிராமத்து பலகாரத்தை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். சூப்பர் சாந்தினி, நீ எங்க கூட சேர்ந்துப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன மன்னிச்சிடுக்கா, அன்னைக்கு தேவையில்லாம பேசி உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேன். படிப்பு எப்பவுமே மரியாதை கொடுக்கறது எப்படிங்கிறத கத்து கொடுக்கணும். திமிரா நடந்துக்கிறத கத்து கொடுக்க கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறவங்க மட்டும் பெரிய ஆள் இல்ல. நேர்மையா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே படிச்சவங்க தான்க்கா. நீயும் அந்த மாதிரி தான்க்கா. சாந்தினி, உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. குடும்பம்னு வரும்போது ஒரு சில சண்டை சாடி வரத்தா செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். அப்பதானே அது கூட்டு குடும்பம். அப்படி மருமகளுங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. அன்னையில இருந்து சாந்தினி சொன்ன மாதிரி சூரியகாந்தம் கிராமத்து சமையல் எல்லாத்தையுமே சமைச்சு பேக் பண்ணி விற்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. அப்படி அவங்க சோசியல் மீடியால மட்டும் ஃபேமஸ் ஆகல, வியாபாரத்திலயும் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.